Vijay டிவியில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகிட்டு இருக்க Bigg boss show நம்ம எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. அந்த ஷோல கணேஷ் வெங்கட்ராமன் பொதுவாகவும் சாதாரணமாகவும் நடந்துப்பார். அதே போல கண்டஸ்டன்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ண இதுவரைக்கும் நடந்தோட கேமோட பாயிண்ட்ஸை பேஸ் பண்ணி ஒரு வாரத்துக்கு தேவையான பட்ஜெட்டை கொடுக்க சொல்லுவாங்க. கண்டஸ்டன்ஸ் எல்லாரும் லிவிங் ரூம்ல சோஃபால உட்காந்துக்கிட்டு திங்ஸ் சொல்லுவாங்க. கணேஷ் அதை போர்டில் எழுதுவார். ஆனால் கமல் ஒவ்வொருத்தர்ட்டையும் தனித்தனியாக பேசும்போது அவங்க அவங்க நிறை குறைகளை பற்றி பேசுவார். கணேஷ் கிட்ட பேசும்போது நீங்கள் ஒரு பாடி பில்டர்னு தெரியும், ஹெல்த்துக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க, அதனால மற்றவங்களை கன்சிடர் பண்ணாமல் உங்களுக்கு தேவையான புரோட்டீன் கண்டென்ட் திங்ஸாக பட்ஜெட்டில் எழுதியிருக்கீங்கன்னு சொல்கிறாரு. இப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஹவுஸ் லீடராக எப்படி நீங்கள் உங்கள் வேலையை செய்வீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் கணேஷ் வெங்கட்ராமன் உண்மையிலேயே மற்றவங்க சொல்கிறத மட்டும்தான் போர்டில் எழுதினாரு. அவராக எதையும் விருப்பப்பட்டு எழுதலை. இந்த Bigg boss ஷோவில் யார் மனதையும் புண்படுத்தாமல் யாரோட பிரச்சனைக்கும் போகாமல் சுமூகமாக எல்லாத்துட்டையும் புத்திசாலித்தனமாக நடந்தது கணேஷ். கணேஷ் வெங்கட்ராமன் மேலே யாருக்கும் எந்த நெகட்டிவ் தாட்ஸும் இல்லாதனால கமல் இப்படி பேசி கண்டஸ்டன்ஸ்குள்ள ஒரு பிரச்சனையை உருவாக்க பார்க்குறாரு. இதை கமல் பண்ணுறதில்ல, ஷோவை ரொம்பவே சுவாரஸ்யமாக கொண்டு போறதுக்காக இந்த ஷோவோட டைரக்டர்ஸ் பண்ணுற வேலை. உங்களுக்கும் இதே தாட் இருந்திருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Bhootha kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.